தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 17:8 வாசிக்கும்போது, கண்மணியைப் போல என்னை காத்தருளும் என்று சொல்லி தாவீது பக்தன் சொல்கிறார். இந்த நாளின் செய்தியானது காத்திடுவார் என்று சொல்லி இந்த நாளின் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மோசே என்பவர் தனது 120 வயதிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த வழி அனுப்பு விழாவின் செய்தியின் ஒரு பாடல் ஒன்று பாடினார். இஸ்ரவேல் ஜனத்தை எவ்விதம் தெரிந்து கொண்டார், எப்படி நடத்தினார், எப்படி பாதுகாத்தார் என்று அப்பாடலை விவரிக்கிறார். அவரை தனது கண்மணி போல காத்தருளும் என்று சொல்லி உபாகமம் 32:10 நான் வாசிக்கிறோம். தேவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தர் கொடுக்கும் உச்சக்கட்ட பாதுகாப்பை இந்த வசனம் சுட்டி காண்கிறது. கண்மணி என்பது பார்க்கும்போது நமது உடலில் மிக முக்கியமான ஒரு பாகங்களில் ஒன்று. இதை யாரும் தொட முடியாது, நாம் தொட அனுமதிப்பதும் இல்லை. எதர்ச்சியாக நம்முடைய கண்மணியை தொட வந்தால் கண் இமைகளே அது மூடிக்கொள்ளும் என்று தேவன் மிகவும் நேர்த்தியாக பாதுகாப்பாக படைக்கப்பட்ட ஒரு அவயம்தான் கண். சிலர் தங்கள் சிறு பிள்ளைகளையும் அரிய பொக்கிஷங்களையும் பாதுகாக்கும் விஷயத்தையும் நாம் பார்க்கும்போது கண்மணி போல பாதுகாத்து வருவதாக சொல்கிறார்கள். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நம்முடைய தேவன் எவ்வளவு அன்புள்ள தேவன், நம்மளை கண்ணின் மணியைப் போல நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு தேவனாக இருக்கிறார், நம்மை காக்கக்கூடிய ஒரு தேவனாக இருக்கிறார். சகரியா 2:8 வாசிக்கிறோம், உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். ஆண்டவர் நம்மை தொடும்போது அவருடைய கண் இமையை தொடுவதாக சகரியா அங்கே எழுதுகிறார். அடுத்தவரின் கண்மணியை தொட்டு விளையாடுவது மிகவும் ஒரு ஆபத்தான விளையாட்டு. எனவே அப்படி தொட முயற்சி செய்தால் உடனே அவரது கை தடுத்து நம்மளை பாதுகாக்கும். தொட முயற்சிப்புகள் பார்க்கும்போது ஆண்டுடைய கண்மணியை தொடுவதாக இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான விளையாட்டில் களம் இறங்குகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்வார், சும்மா இருக்க மாட்டார். தன்னுடைய கண்மணியை பாதுகாப்பது போல நம்மை ஆண்டவர் நித்தமும் நித்தமும் நம்மளை பாதுகாக்கிறார், நித்தமும் நம்மளை வழி நடத்துகிறார், நித்தமும் நம்முடைய தேவையை சந்திக்கிறார், நித்தமும் நம்மளோடு இருக்கிறார், நம்மளோடு பிரயாணிக்கிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, பலமுறை சாவிலிருந்து பாதுகாக்கப்பட்ட தாவீது சொல்கிறார். தாவீது செய்த ஜெபம்தான் சங்கீதம் 17:8 கண்மணி போலே என்னை காத்தருளும். இந்த காலவேளை ஆண்டவர் சமூகத்திலே நீங்கள் நானும் ஒரு ஜெபிக்கிற ஜெபம், ஆண்டவரே கண்மணி போல என்னை காத்தருளும். இந்த காலவேளை என்னுடைய குடும்பத்தை ஆண்டவரே நீர் பாதுகாத்துக் கொள்ளும், என்னுடைய பிரயாணத்தை பாதுகாத்துக் கொள்ளும், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் பாதுகாத்து சொல்லி நீங்கள் ஜெபிக்க வேண்டும். நாம் அனைவரும் இந்த உச்சக்கட்ட ஒரு பாதுகாப்பை தேவன் நமக்கு கொடுத்துள்ளார். நீங்கள் எப்படிப்பட்ட பகைவராலும் நீங்கள் துரத்தப்பட்டாலும் சரி, தாவீது போன்று ஜெபிக்க வேண்டும். தாவீது கர்த்தரின் பாதுகாப்பை தேவன் கொடுத்தார். பிள்ளைகள் பின்னர் மோசேயை போன்று கண்மணியை போல பாதுகாத்தார். இந்த காலவேளை நீங்கள் ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே என்னை கண்மணியை போல காத்தருளும் சொல்லி, அப்படியேப்பட்ட தேவன் உங்களுக்கும் எனக்கும் ஒரு மேலான பாதுகாப்பை தேவன் இந்த நாளிலே தர சித்தமாயிருக்கிறார். ஆமேன்.